இரண்டு நாட்களாக ஒரு காணொளி, ஒரு ஷார்ட் வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அந்த அந்த முக பாவனையே, அந்த பேசும்போது அந்த ஆணவம், திமிரு, அடாவடித்தனம், ஆதிக்கம், இது எல்லாமே அந்த முகத்துல, அந்த ஃபேஸில் வந்து அப்படியே அப்பட்டமா தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காசை வந்து நாங்கள் கைப்பற்றிட்டோம், காசை வந்து எங்களுக்கு தான் சொந்தம், பாலஸ்தீனம் வந்து எங்களுக்கு தான் சொந்தம், அந்த மக்கள் வந்துட்டு அங்கிருந்து வெளியேறி மற்ற நாடுகளில் சுதந்திரமாக வாழலாம், இனி வந்து காசா வந்துட்டு நாங்கள் வந்து கட்டி அமைக்க போகிறோம், அங்கே வந்துட்டு நீங்கள் ஏதாவது நீங்கள் தொழில் செய்யணும்னாலோ வேறு ஏதாவது பண்ணணும்னாலோ நீங்கள் அங்கே வரலாம், மற்றபடி இனி பாலஸ்தீனத்தை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, அது முழுக்க முழுக்க நாங்கள் வந்து கைப்பற்றிட்டோம், இனி அது எங்களுக்கான மண், அது எங்களோட நாடு, எங்களோட மேற்பார்வையில் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கூட வேற இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மக்களுக்கான நிலம் அது இல்லை, அது தப்பா வந்து அவங்க குடியேறிட்டாங்க, அதனால இப்ப அவங்களுக்கு இல்லை. ஆனா அங்க இருக்கிற மக்கள் எங்கேயாவது ஒரு நாட்டுல கௌரவமா அவங்க என்ன விரும்புறாங்களோ, எந்த நாட்டுல போய் வாழணும்னு விரும்புறாங்களோ அந்த நாட்டு கூட நாங்க ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த நாட்டிலே சொகுசா வாழ் வாழ வைக்கிறதுக்கான எல்லா வகையான ஏற்பாடும் நாங்க பண்றோம். இப்போதைக்கு ஆஹ் காசாவை கட்டி எழுப்புவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் செய்யறோம் அப்படின்ற ஒரு ஆணவ பேச்சை டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேசுறார். இப்போ இப்போ இவர் பேசுறதுக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கு, அல்லது அவர் பேசுறது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தாண்டி சில விஷயம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஹ் வியட்நாமுக்கும் அமெரிக்க அமெரிக்காவுக்குமான ஒரு போர். கிட்டத்தட்ட வியட்நாமை நாம பிடிச்சிட்டோம், அது அமெரிக்காவோட இன்னொரு பகுதி அப்படின்னு அன்னைக்கு இருந்த அதிபர் இதே டொனால்ட் ட்ரம்ப் போலதான் அறிவிச்சாரு. நாங்க வந்து வியட்நாமை கட்டி அமைக்க போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்லி பயங்கரமா கொக்கரிச்சாரு. ஆஹ் அந்த ஒரு சின்ன சின்ன பகுதிகளை ஆஹ் பிடிக்கிறதுக்காக ஆஹ் ஒரு இரண்டு போர் விமானங்களை வந்து வியட்நாமுக்குள்ள அனுப்புறாங்க. போன விமானத்தை வரல, அந்த சண்டை போடுறதுக்கு போன விமானிகளும் வரல, அந்த விமானமும் வரல. உடனே என்ன பண்றாங்க, என்னடா போனது வரலையேன்னு சொல்லி ஒரு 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 படை ஒரு படையை அனுப்புறாங்க. ஒரு குறிப்பிட்ட படைகளை அனுப்புறாங்க. அது த அந்த அந்த ஏரோப்ளான்லயே, அந்த விமானத்திலேயே தரைப்படையில இருக்கக்கூடிய வீரர்களும் இறங்குறாங்க. பாராசூட் மூலமா இறங்கி சண்டை போடுறதுக்கும் ஒரு குரூப் அமைச்சு ஒரு பத்து இருபது விமானங்களை அனுப்புறாங்க. ஒரு காத்திருக்கிறாங்க. திரும்பி அந்த விமானம் வரல. ஏற்கனவே போன ரெண்டு விமானம் வரல, அதுக்கு பின்னாடி அனுப்பிச்சன விமானங்களும் வரல. உடனே என்ன பண்றாங்க அமெரிக்கா சுதாரிச்சுட்டு, ஓ ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு ஒட்டுமொத்த படையை அனுப்புது. எங்க வியட்நாம்குள்ள. வியட்நாம் எவ்வளவு பெருசு அப்படின்னா ரொம்ப சின்னசுங்க. அமெரிக்கா கூட ஒப்பிட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு முடிக்கு சமம் தான். ஒரு குட்டி ஒன்று நாடுங்க, அது வாழா இருக்கும், சின்ன நாடு. ஒட்டுமொத்த படையும் போகுது. ஒட்டுமொத்த படையும் போய் தோத்து போனாங்க. அடி, செம்ம அடி. எப்படி என்ன நடந்ததுன்னா, முதல்ல ஒரு ரெண்டு விமானத்தை அனுப்புனாங்கல்ல, போர் விமானத்தை அனுப்புனாங்கல்ல, அதுக்கப்புறம் சில விமானங்கள்லாம் அனுப்புனாங்கல்ல. இந்த வியட்நாம் படை வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த விமானங்களெல்லாம் க புடிச்சிட்டு அவங்களெல்லாம் போட்டு தள்ளிட்டு சில பேரை பணைய கைதிகளை வச்சுக்கிட்டு வந்த விமானத்தை இவங்க எடுத்துக்கிட்டு அமெரிக்கா கிட்டே சண்டை போடுறதுக்கு கிளம்பிட்டாங்க. வேற வழி இல்லாம அமெரிக்கா தன்னோட தோல்வியை ஒத்துக்குச்சு. வியட்நாமோட நிலம் வியட்நாமர்களுக்கு தான், அந்த நாடு அவங்களுக்கு தான் அப்படின்னு வாயில ஒரு கையை கீழே ஒரு கையை பொத்திக்கிட்டு அமெரிக்கா இன்ன வரைக்கும் வியட்நாம்ல காலும் வைக்கல, அதை மூச்சு விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு அடியை சந்திக்கவே இல்லை. இரண்டாவதாக கியூபா கிட்ட வாங்கின அடி, ஆஹ் கிட்டத்தட்ட அமெரிக்காவோட பொருளாதாரமே ஆஹ் பாதாளத்துல போய் விழுற அளவுக்கு தான் அடிச்சாங்க கியூபாவோட புரட்சியாளர்கள், போராளிகள், பிடல் காஸ்ட்ரோ தலைமையிலான கியூபா புரட்சியாளர்கள். இப்ப விஷயத்துக்கு வருவோம். அந்த கியூபால அப்படிதான் சொன்னாங்க, பாத்துருவோம் கொன்றுவோம் அப்படின்னாங்க. இதே மாதிரிதான் பாலஸ்தீனத்திலையும் இப்ப இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து வாய்ஸ் அவடால் அங்க இருக்கிற மக்கள் எங்கேயோ ஒரு நாட்டிலையா இவனே ஒரு வந்தேரி செவிலியர்களை கொன்னுட்டு இவன் அங்க போய் குடியேறிய ஒரு யூத கிறித்துவ இவன் ஒரு வந்தேரி, இவன் அந்த மக்களை வந்தேரியர்கள்னு சொல்றான். யாரு? பாலஸ்தீனிய மக்களை. என்ன சொல்ல போனா பாலஸ்தீனியர்களை நான் வந்து இஸ்லாமியர்களை பார்க்க மாட்டோம். அவன் மதம் வேணா அவன் தழுவி இருக்கலாம். அந்த பாலஸ்தீனியர்கள் அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தமான நிலம். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களெல்லாம் வெளிநாட்டுல வந்தவனா? இங்க இருந்தவன் தானே. அவன் மதம் தான் தழுவி இருக்கான். இங்க இருந்த கிறிஸ்தவனெல்லாம் என்ன ஜெருசலத்துல இருந்தோ அங்க இத்தாலியில இருந்து வந்தவனா? அவன் இந்த ஊருக்காரன்பா. அவன் கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கான், பௌத்தத்தை தழுவி இருக்கான். அப்படி பாலஸ்தீனியர்கள் அந்த மண்ணில இருந்து இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள். இவன் பூர்வகுடி மக்களை இந்த வந்தேரி நாய்கள் என்ன பண்றான்னா வேறொரு நாட்டுல சொகுசாக ஹமாஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு, அது தீவிரவாதின்னு சொல்லுவாங்க. நம்ம தீவிரவாதி எல்லாம் கிடையாது அவனுங்க. அவன் ஒரு ஒரு கிளர்ச்சி கிளர்ச்சியாளர்கள், போரா கிளர்ச்சியாளர்கள் சொல்றது தப்பு தான், வாபஸ் வாங்கிக்கிற மன்னிச்சிருங்க. போராளி குழு, தன் மண்ணை விடுவித்துக் கொள்ள என் மண் எனக்கு சொந்தம்னு சொல்லக்கூடிய விடுதலை போராட்ட வீரர்கள் ஹமாஸ். அவங்க இஸ்ரேல் அடித்த அடி இருக்குல்ல, நம்ம கிட்ட வேணா இஸ்ரேல் வந்துட்டு பெருசா அப்படி இப்படின்னு சீன் காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் மறைச்சிட்டு தான் ரொம்ப ஒரு பவ்யமா ஒரு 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 ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல என்றோ ஒரு நாள் பாலஸ்தீனியர்கள் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் அடிக்கிற அடியில இனி வியட்நாம்ல நடந்த, கியூபால நடந்த அதே நிகழ்வு பாலஸ்தீனில் நடக்கும். இனி ஒரு காலங்கள்ல இப்படியான போர்க்குடி நிலங்களையும் பூர்வகுடி மக்களையும் கை வச்சிடக்கூடாது, வச்சா என்ன நடக்கும் அப்படின்றத வருங்காலம் உறுதியாக பாலஸ்தீன மக்கள் அவங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க. உலகத்திலேயே ஒரே ஒரு நாடு தாங்க, அவன் தான் ஆண் ஆண்மை உள்ள ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, மக்களை நேசிக்கக்கூடிய நாடா இருக்குமோ அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஸ்பெயின். அவன் மட்டும் தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கான். அந்த காசா நிலம் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு சொந்தமானது, பாலஸ்தீனியர்களுக்கு தான் சொந்தமானது. அந்த இடத்த விட்டு நம்ம வெளியேறக்கூடாது, வெளியேறவும் முடியாது, வெளியேற்றவும் நீங்க நினைக்கிறது தப்பு, நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னா. கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்ல, வெளியேற்ற நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க ஸ்பெயின். அனுமதிக்க மாட்டோம்னா என்ன அர்த்தம்? நான் நீங்க சண்டை போட்டீங்க, அது பண்ணீங்க, இது பண்ணீங்க, அமைதியா இருந்தோம், அந்த மக்களை ஒட்டுமொத்தமாக அந்த மண்ணிலிருந்து அகற்றுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை அது நடந்துச்சுன்னா அந்த மக்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிப்போம் அப்படிங்கிறது தான் ஸ்பெயினோட நிலைப்பாடா இருக்கு. ஸ்பெயினை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆண்மை உள்ள ஆண்மகளாக, ஆண்மை உள்ள பெண்களாக இருக்கிறார்கள். இந்தியாவில் உள்ள ஆண்ம ஆண்மகங்களா அல்ல ஆண்மையே இல்லையா அப்படிலாம் நமக்கு தெரியாது. அமெரிக்கான்றது ஆணவம் பிடிச்ச நாடு, இந்தியாங்கிறது ஜனநாயக நாடு அப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனா இவனுங்களும் யாரு? ஆணவம் பிடிச்ச, ஆதிக்க வெறி பிடிச்ச இஸ்ரேலுக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு தற்குறித்தனமான ஆட்சியை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வரும் காலம் உலக வரலாற்றுல பாலஸ்தீனத்தை இவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளான ஒரு கேவலமான வரலாற்று பட்டியல எதிர் திசையில இந்தியாவோட பேரும் இருக்கும் இருக்கு அப்படிங்கிறது உண்மையாகவே நான் ஒரு இந்தியனாக ரொம்ப ரொம்ப மன வருத்தப்படுறேன். இப்படி ஒரு பாசிச ஆட்சி இந்தியாவில் நடக்கிறது எவ்வளவு வெட்கக்கேடான விஷயத்தை நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்ட போதும் சரி, சொந்த நாட்டிலே இஸ்லாமியர் மக்கள் கொல்லப்படும் போதும் சரி, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுக்கறதும் சரி, பணங்களை கொடுக்கறதும் சரி, இந்திய ஆட்சியாளர்கள், அது இப்பவும் அதுக்கு முன்னாடியும் இந்திய ஆட்சியாளர்கள் யாருக்காக இருக்கிறாங்கன்னா பாசிஸ்டுகளுக்காகவும் ஆதிக்க வெறி பிடித்த ஓநாய்கள் பக்கம் தான் இவங்க நிற்கிறாங்களே வழிய மக்கள் பக்கம் நிற்கல. பாலஸ்தீனம் வீழ்ந்து விட்டது அப்படின்னு இவங்க நினைச்சீங்கன்னா அவங்க கட்டின கட்டுமானங்கள், கட்டடங்கள், வீடுகள், தொழிற்சாலைகள், வங்கிகள், நிறுவனங்கள் இதை தான் நீங்க தரமாட்டமாக முடியுமா ஒழிய பாலஸ்தீனர்களோட எழுச்சியையும் அவங்களோட துணிவையும் அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளையும் ட்ரம்ப் மட்டும் கிடையாது, உலகத்துல எந்த கொம்பனாலும் தடை பண்ண முடியாது. பாலஸ்தீனியர்கள் மீண்டெழுவார்கள், பாலஸ்தீனம் மீளும். அதற்கான குரலை ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களோடு நாமும் ஜனநாயக பூர்வமாக குரல் குரல் எழுப்ப வேண்டிய பாலஸ்தீனம் மீளும். பாலஸ்தீனியர்கள் தங்கள் உரிமைகளையும் கடமைகளையும் நிறைவேற்றி பாலஸ்தீனம் மீளும். பாலஸ்தீனியர்கள் மேலோங்கி வருவார்கள். பாலஸ்தீன மண் பாலஸ்தீனியர்களுக்குத்தான், காசா நிலம் பாலஸ்தீனியர்களுக்குத்தான். அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று மட்டும் நாம் பாகுபடுத்தி பார்ப்பது அப்படிங்கிறது அறியாமை. அவங்க பூர்வகுடி மக்கள், அந்த மக்களுக்கான விடுதலை குரலை ஜன ஜனநாயக ரீதியாக போராடக்கூடிய என்னை போலவே நீங்களும் கொடுக்கணுங்கிறதா மக்கள் பார்வையோட வேண்டுகோள்.